பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேக குடும்பங்கள் சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து ஒரு பலவீனப்பட்டது போல காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் குடும்பம் இருளுக்குள் காணப்படுகிறதே, இந்த இருளிலிருந்து எப்படி நான் வெளியேறுவேன்? எனக்குண்டான ஆசீர்வாதங்களை எல்லாம் சத்ருவானவன் பறித்து கொண்டு போகிறானே, நான் எப்பொழுது இந்த இருளின் அதிகாரத்திலிருந்து வெளியே வருவேன்? என்னை இதிலிருந்து தூக்கி எடுப்பவர் யார் என்று அநேக ஜனங்கள் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய துஷ்ட சக்திகள் இனி வருவது இல்லை என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், இதுவரைக்கும் உங்கள் குடும்பத்தை வேட்டையாடி கொண்டிருந்த துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டாயிற்று. கொஞ்சமல்ல, குறைவாக அல்ல, அவன் முழுவதும் உங்கள் குடும்பத்திலிருந்து மாற்றப்பட்டாயிற்றென்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேகர் புலம்பக்கூடிய ஒரு விஷயம், நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் அவைகளெல்லாம் பொத்தலான பையை போல வீண் செலவாகி கொண்டிருக்கிறது. வியாதியின் பிடியில் அகப்பட்டிருக்கிறேன், போராட்டத்தில் அகப்பட்டிருக்கிறேன், பிரச்சனையில் அகப்பட்டிருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் குடும்பத்துக்குள் சண்டைகள் வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு விரோதமாய் பெற்றோர்கள் எழும்புவதும், பெற்றோருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்புவதுமாய் குடும்பத்தில் ஒரு அலைக்கழிப்பை உண்டு பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அந்த பொல்லாத ஆவிகளின் அனுக்கிரகங்களை தேவன் முறியடித்து விட்டேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு குடும்பங்களை சந்தோஷமாய் வைக்க விடாமல் சமாதானத்தை சீர்குலைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பொல்லாத கிரியைகள் இனி உங்கள் குடும்பத்தில் வருவது இல்லை. அவை அனைத்தும் சங்கரிக்கப்பட்டாயிற்று. தூத சேனைகள் உங்கள் குடும்பத்துக்கு காவலாய், உங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பாய், உங்கள் குடும்பத்துக்கு கோட்டையும் அரணுமாய் அவர்கள் இறங்கி நிற்கிறார்கள். உங்கள் குடும்பம் ஒரு பெத்தேலாய் மாறப்போகிறது. உங்கள் குடும்பத்தில் பல மாற்றங்கள் சம்பவிக்கப் போகிறது. காரணம் என்ன தெரியுமா? தேவ சமூகத்தில் அழுது விழித்த அதே நோக்கத்தோடு, ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த இருளின் அதிகாரங்களை மாற்றும்படியாய் நீர் எங்கள் குடும்பத்தில் தங்கி தாபரிக்க வேண்டுமென்று என்றைக்கோ அழுதீர்கள் அல்லவோ, என்றைக்கோ கண்ணீர் விட்டீர்கள் அல்லவோ, அனுதினமும் தேவனிடத்தில் போய் முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகத்தில் வந்து அமர்ந்திருந்த ஒவ்வொருவருக்கும் விடுதலை நிச்சயமாய் உண்டு. நான் உங்களை விடுதலை செய்வேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது, எத்தனையோ போராட்டங்கள் வந்தது, எத்தனையோ ஆபத்துகள் வந்தது. ஜீவனை வாங்க வேண்டும் என்று சொல்லி சத்துருவானவன் எத்தனையோ முறை எழும்பி வந்த போதிலும் ஆவியானவர் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி வந்த துஷ்ட ஆவிகளை அழித்து உங்களை ஜீவ சுகபல ஆரோக்கியத்தோடு பாதுகாத்து கொண்டிருக்கிறாரே. ஆனால் உங்கள் மேல் அவர் வைத்த சுத்த கிருபை, நீங்கள் இன்றைக்கு நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. இனி துஷ்டன் உன் வழியாய் வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டாயிற்றென்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, இந்த வார்த்தை எனக்குத்தான், இந்த வார்த்தை என்னுடைய குடும்பத்துக்குத்தான் பேசி கொண்டிருக்கீங்க, என்னுடைய குடும்பத்தில் துஷ்ட சக்திகள் உலாவி கொண்டிருக்கிறது, ஏவி விடுகிற சக்திகள் உலாவி கொண்டிருக்கிறது, மந்திரவாத கிரியைகள் உலாவி கொண்டிருக்கிறது, நான் போராடி பார்க்கிறேன், ஆனாலும் அவைகள் முழுவதுமாய் சங்கரிக்கப்படவில்லை, அழிக்கப்படவில்லை. ஜெபம் குறையும் போது சத்துருவின் கரம் ஓங்குகிறது, வேதம் வாசிப்பு குறையும் போது சத்துருவின் கரம் ஓங்குகிறது, என்னால் முழுமையாக போராட முடியவில்லை என்று அநேக குடும்பங்கள் சொல்லி அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருப்பீர்களே ஆனால் அந்த துஷ்ட ஆவிகளின் கிரியைகளை, துஷ்ட ஆவிகளின் சக்திகளை, துஷ்ட ஆவிகளின் துர்ப்பிரயோஜனங்களை நான் அழிப்பேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் வாக்கு மாறாத தேவன். நம்மை மண்ணினால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை தந்து அவருடைய கரத்தில் வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிற நல்ல தகப்பன் தான் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நீ கவலைப்படாதே. உன் குடும்பத்துக்கு விரோதமாய், உன் தொழிலுக்கு விரோதமாய், உன் ஊழியத்துக்கு விரோதமாய், உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி போராட நினைக்கிற அந்த துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை. அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்களே ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி துஷ்ட சக்திகள் எங்கள் குடும்பத்தில் வரக்கூடாது. இத்தனை ஆண்டுகளுமாய் அவனுடைய கைப்பிடிக்குள் இருந்து கொண்ட நாங்கள் ஆண்டவரே, எங்களை விடுதலை செய்வார் யார் என்று கேட்டுக்கொண்டிருந்த நாங்கள் இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை எங்களுக்குள்ளாடி வந்தபோது அந்த துஷ்ட சக்திகளெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டதே, அந்த துஷ்ட சக்திகளெல்லாம் நிர்மூலமாக்கப்பட்டு விட்டதே, அந்த துஷ்ட சக்திகளெல்லாம் சங்கரிக்கப்பட்டு விட்டதே. இயேசுவின் பட்டயம் எங்கள் குடும்பத்தில் வைத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. துஷ்ட ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். எங்கள் பிள்ளைகள் மேலே, எங்கள் குடும்பத்தின் மேலே, எங்கள் தொழிலின் மேலே, எங்கள் ஊழியத்தின் மேலே இனி எந்த ஆவிகளும் வராதபடிக்கு தேவன் எங்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினது உங்கள் கிருபை ஆண்டவரே. எத்தனையோ முறை எங்களின் ஜீவனை எடுக்க வேண்டும் என்று நினைத்த அந்த பொல்லாத ஆவிகளை அழித்து எங்களை தேவன் பாதுகாத்து கொண்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஆண்டவரே, இது போன்ற காரியங்கள் இருக்குமே ஆனால் தேவன் அவைகளை மாற்றி அவர்களை பரிசுத்தம் பண்ணி அந்த குடும்பத்தில் தேவனுடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.